நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2024. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, குறிப்பாக இந்த PGTRB எக்ஸாம்ல history பாடப்பிரிவை எடுத்து பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்களுக்கான தகவலாக இந்த வீடியோ நம்ம கொடுக்குறோம். ஸோ 2024 ஹிஸ்டரிக்கு நம்ம என்னென்ன பண்றோம், ஸோ இதுதான் இந்த வீடியோவினுடைய முழுமையான தகவலாக நம்ம கொடுக்குறோம். ஸோ ஏன்னா ஏற்கனவே தமிழ் பாடத்திற்கு இதே மாதிரி உங்களுக்கு நம்ம ஃபுல் தகவல் கொடுத்துருக்கோம். ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்தி 2024ற்கான தகவலை முழுமையாக ஃபாலோ பண்ணி வாரீங்க. இப்போ எக்ஸாம்னா கூடயுமே முழு மதிப்பெண் பெறுவதற்கான வழிமுறைகளை ஆசிரியர்கள் உருவாக்கி கொண்டு தங்களை சிறந்த முறைகளை தயார் செய்து 100% பணி உறுதியை ஏற்படுத்தி கொண்டு இருப்பது மிக்க மகிழ்ச்சியான சூழ்நிலையில உங்களுக்கு ஹிஸ்டரிக்கும் இதே ப்ராசஸ். அப்ப ஹிஸ்டரிக்கு நம்ம என்ன பண்றோம், ஹிஸ்டரிக்கான தகவல் என்ன, ஸோ அதுதான் முதல்ல நம்ம என்ன செய்ய போறோம், இந்த வீடியோல உங்களுக்கு தெளிவாக கொடுக்க போறோம். வரலாற்று பாடப்பிரிவு ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்தி உங்களுக்கு எது தேவை என்பதனை நீங்க பயன்படுத்தி உங்களுடைய பணிக்கு தயார் செய்து கொள்ளலாம். ஸோ இந்த PGTRB exam history பாடத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபர்ஸ்ட் கண்டென்ட்டா உங்களுக்கு இங்க கொடுத்துருக்கக்கூடிய பகுதி வந்து பார்த்தீங்கன்னா 13 மூல புத்தகங்கள். சரிங்களா? மூல புத்தகத்திலிருந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கின்ஸ் எடுத்திருக்கிறோம். சரிங்களா? கையேடு 13 மூல புத்தகத்தினுடைய கையேடு. அது மட்டும் இல்லாம 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய பள்ளி பாட புத்தகத்தினுடைய தகவல்கள். ஸோ இது எல்லாமே இணைத்து 13 மூல புத்தகங்கிறது உங்களுக்கு என்னென்னங்கிறத நம்ம ஆல்ரெடி பல வீடியோக்கள் நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். PGTRB எக்ஸாமில் நீங்கள் 13 புத்தகம் உங்கள் கையில் இந்த புக்கெலாம் இருக்கணுங்கிறது அதுலேருந்து இம்பார்ட்டன்ஸ் ஃபுல்லாக தொகுத்து நம்ம என்ன செஞ்சுருக்கோம், 13 மூல புத்தகத்துல இருந்தோம் அதே மாதிரி ஸ்கூல் புக்கில் இருந்தும் நம்ம 15 கையேடுகள். சரிங்களா? கையேடு உங்களுக்கு கொரியர் மூலமாகவும் சரி நேரடியாகவும் பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவாக நம்ம உருவாக்கியிருக்கோம். ஸோ அதனுடைய ரூபா வந்து இங்கே கொடுத்துருக்கோம், ரூபாய் 4850 கொரியர் உங்களுக்கு அனுப்பிடுவோம். ஸோ நேரடியாக வந்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு டோட்டலாக 15 வால்யூம், அதில் 13 மூல புத்தகத்தினுடைய கண்டென்ட், ஸ்கூல் புக்கோட கண்டென்ட். ஸோ இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இரண்டாவது PGTRB எக்ஸாமிற்கு இந்த 13 மூல புத்தகங்களும் 15 தொகுதியாக உங்களுக்கு கொரியர் மூலமாகவும் நேரடியாகவும் நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்ணுறோம். அப்போ 13 மூல புத்தகத்தினுடைய PDF, சரிங்களா? அதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15 மூல புத்தகத்தை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொரியர் மூலமாக நம்ம என்ன செய்கிறோம், அனுப்புகிறோம். நேரடியாகவும் பெற்றுக்கொள்ளலாம். மூல புத்தகமாக இருக்கும்.
சரிங்களா? ஸோ மூல புத்தகம் அதுல இருந்து நீங்க கின்ஸ் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த 13 மூல புத்தகம் வால்யூம் 1 வால்யூம் 2ன்னு ஸோ இணைத்து உங்களுக்கு 15 தொகுதிகளாக உங்களுக்கு 13 புத்தகம், இந்த 13 புத்தகத்துல 15 தொகுதிகளாக உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இது 4850. ஸோ மேலே இருக்கக்கூடியது இந்த 13 மூல புத்தகத்தினுடைய தகவல்கள் இதுல இருக்கும். பள்ளி பாட புத்தகத்தினுடைய தகவல் இருக்கும். நம்மளுடைய சுபிக்குழுவினுடைய கையேடு இது. ஸோ கீழே இருக்கக்கூடிய ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த 13 புத்தகம், சரிங்களா? அதுல இருந்து நீங்க கின்ஸ் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இந்த 13 புத்தகத்தை தேவைங்கிற பட்சத்துல 4800 உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ இதுல நிறைய ஆசிரியர்கள், எனக்கு பள்ளி புத்தகத்தினுடைய தகவல்கள் என்கிட்ட இருக்கு, ஸ்கூல் புக் என்கிட்ட இருக்கு, மூல புத்தகம் மட்டும்தான் வேணும், எனக்கு இந்த 13 புத்தகமும் விலை அதிகமாக இருக்குது, 13 புத்தகம் வேண்டாம், இந்த 13 புத்தகத்துல இருந்து எடுத்திருக்கக்கூடிய கின்ஸ் எனக்கு வேணுங்கிற பட்சத்துல அது நம்ம நினைச்சிடும் 10 தொகுதிகளாக 3850.
எனக்கு பள்ளி புத்தகம்.
மூன்றாவதாக இருக்கக்கூடியது 13 மூல புத்தகம் இருக்கும். ஸோ அந்த 13 மூல புத்தகத்தினுடைய ஒன்லைன் மெட்டீரியல், சரிங்களா? ஒன்லைன் மெட்டீரியல் அந்த மாதிரி 13 மூல புத்தகத்திலிருந்து நம்ம கின்ஸா எடுத்திருப்போம். அதை நீங்க நினைச்சிக்கலாம், அப்படியே ஒன்லைனா ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இது 3850 10 தொகுதிகளாக உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த கண்டென்ட்டை நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. 13 புத்தகம், மூல புத்தகம், அதனுடைய ஒன்லைன், பள்ளி பாட புத்தகத்தினுடைய ஒன்லைன்னா 4850. இந்த 13 புத்தகத்தினுடைய ஒன்லைன்னா 3850. 13 புத்தகம் எனக்கு முழுசா வேணுங்கிற பட்சத்துல 4800. சரி, அடுத்து நம்ம கொஷின் பேங்க் யூனிட் 1ல இருந்து யூனிட் 1 டு யூனிட் 10 வரைக்கும் இருக்கக்கூடிய யூனிட் வைஸா 10 தொகுதிகள் இருக்கும். ஸோ இந்த 10 தொகுதிகளினுடைய 25,000 25,000 கொஷின், அதற்கான ஆன்சர் சொல்லி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இது 3400 உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், டெஸ்ட் பேஜ். ஸோ எந்த அளவுக்கு நம்ம தேர்வு எழுதுறோமோ அந்த அளவிற்கு நம்மளுடைய கற்றல் அடைவுகளை கூடக்கூடிய அளவிற்கு 185 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ். இது psychology, education, GK, Tamil eligibility test எல்லாமே இதில் உங்களுக்கு வந்து இந்த டெஸ்ட்ல கொடுத்துரும். 185 டெஸ்ட் ஆன்லைன் பிளஸ் பிடிஎஃப், சரிங்களா? ஆன்லைன்லேயும் நீங்கள் எழுதிக்கலாம், பிடிஎஃப்லேயும் உங்களுக்கு கொஷின் அண்ட் ஆன்சர் இருக்கும். ஸோ இதுக்கான என்ட்ரன்ஸ் அமௌண்ட்டு நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஐந்தும் தான் PGTRBக்கு நம்ம கொடுக்கக்கூடியது. இந்த 2024 வேற எதையுமே நம்ம ப்ரொவைட் பண்ணல. மூல புத்தகத்தினுடைய தகவல் ஆன்லைன், ஸ்கூல் புக்கோட கண்டென்ட், மூல புத்தகம் மட்டும். அதே மாதிரி மூல புத்தகத்தினுடைய one line, question bank, test page. So இந்த டெஸ்ட் பேஜில் சைக்காலஜி, எஜுகேஷன், தமிழ் எலிஜிபிலிட்டி இதுக்கான மெட்டீரியலுடைய பிடிஎஃப் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ அந்த பிடிஎஃப்பை நீங்கள் டோட்டலாக யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், தேர்வுக்கு தயாராகக்கூடிய அளவிற்கு அனைத்து தகவல்களுமே உங்களுக்கு இங்கே நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். சுபைக்குழுவினுடைய கையேடாக 2024 இதை நம்ம உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இது போக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து நம்மளுக்கு இருக்கக்கூடிய பகுதி சைக்காலஜி அண்ட் எஜுகேஷன். சைக்காலஜிங்கிறது நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதி. ஸோ சைக்காலஜி, எஜுகேஷன் இது ரெண்டுமே நம்மளுக்கு கம்பல்சரி. ஸோ இதில் 30 கொஷின் கேட்குறாங்க. இந்த 30 கொஷினுக்கான ஃபுல் சிலபஸ், சரிங்களா, ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸை கவர் பண்ணிடலாம். கவர் பண்ணி நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷனாக இருக்கட்டும், ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சைக்காலஜியாக இருக்கட்டும், இது ரெண்டையுமே இணைத்து நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கையேடு தயார் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கையேடுனுடைய கண்டென்ட்னு சொல்லி எடுத்துக்கிற பொழுது இந்த கையேடு 552 பக்கங்கள். ஸோ 552 பக்கங்கள் இந்த கையேடுல இருக்கக்கூடியது. கிட்டத்தட்ட 11 யூனிட்டாக இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரித்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த 11 யூனிட்ல 80 தலைப்புகள், சரிங்களா, தலைப்புகள் வாரியாக 80, 11 யூனிட்டு. இந்த 11 யூனிட்ல 80 தலைப்புகள். ஸோ இந்த 11 யூனிட்லையும் முந்தைய ஆண்டுல கேட்டிருக்கக்கூடிய வினா விடைகள், முந்தைய ஆண்டுல என்னென்ன கொஷின் இந்த டாபிக்ல இருந்து கேட்டிருக்காங்க, அதுவுமே இந்த கையேட்டில் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மென்ஷன் பண்ணியிருக்கோம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சுபிக்குழுவின் சார்பாக கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2000 ஒன்லைன்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒன்லைன் இந்த மெட்டீரியல் போக 2000 ஒன்லைன் கொஷின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கடைசியில் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இன்க்ளூட் பண்ணி இந்த சுபிக்குழுவினுடைய சைக்காலஜி எஜுகேஷனுடைய மெட்டீரியலானது நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு தயார் பண்ணியிருக்கோம். ஸோ இதே மாதிரி ஜிகே நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு அதற்கான நோட்ஸும் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இது போக இந்த நோட்ஸுங்கிறது நம்ம கையில் இருக்க வேண்டியதாக நம்ம கொடுக்குறோம். ஸோ இது போக நம்ம கொஷின் பேங்கும் உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், கிரியேட் பண்ணுறோம். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ஸாக இருக்கக்கூடிய பகுதி. ஸோ அந்த கொஷின் பேங்கை பொறுத்த வரைக்கும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு எல்லாத்துக்குமே ஃபஸ்ட்டு சைக்காலஜி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன். ஸோ இது ரெண்டையுமே நம்ம எடுத்துக்கிற பட்சத்தில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 10,000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர், சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி சைக்காலஜி அண்ட் எஜுகேஷன் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், முந்தைய ஆண்டு வினா விடை பகுதி, சரிங்களா? Previous year question and answer அதுவும் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், இந்த 10,000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பொதுவானது. அதே மாதிரி முந்தைய ஆண்டு வினா விடை பகுதி.
வினா விடை பகுதி.
ஸோ இதில் ஒரு 3000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம டிஆர்பியில் இது வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன எக்ஸாமில் சைக்காலஜி டாபிக் இருக்குதோ அதனுடைய தேர்வினுடைய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ஃபுல்லாமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், சைக்காலஜிக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஜிகே பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 8000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர். அதே மாதிரி வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் 4000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர். இந்த 4000 நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். அந்த அளவிற்கு எல்லா தகவல்களையுமே உங்களுக்கு தொகுத்து இந்த history சொல்லி எடுத்துக்கிற போதும் சரி, காமனாக எழுதக்கூடிய சைக்காலஜி, எஜுகேஷன், ஜிகே, தமிழ் எலிஜிபிலிட்டியாக இருக்கட்டும், நம்ம இதுதான் 2024 தேர்வுக்கு நம்ம கொடுக்க போகிறோம்.
சொல்லி.
ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி 100% பணி உறுதியை பெற்றுக்கொள்ளுங்கள். ஸோ இதில் வேற ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்தில் சுபைக்குழுவினுடைய அதிகாரப்பூர்வ எண், அதே மாதிரி எப்படி பேமெண்ட் பண்ணணும், நம்மளுடைய கரண்ட் அக்கௌண்டோட டீட்டெயில் இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ பேமெண்ட் பண்ணிட்டு அந்த ரசீதை நீங்கள் அனுப்பி உங்களுடைய அட்ரஸை எப்படி அனுப்பணும் அதையுமே இங்கே நம்ம கொடுத்துருக்கிறோம். ஸோ ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்து அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.